Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து Kids Special Recipe தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி Macroni Masala Pasta தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா நமக்கு வந்து கொதிச்சிட்ருக்கு. நல்லா நமக்கு இது பாயில் ஆகிட்டுருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து பாஸ்தா தான் எடுத்திருக்கேன், மேக்ரோனி பாஸ்தா. நமக்கு இதில் வந்து நிறைய ஷேப்பில் கிடைக்குது. நான் வந்து இந்த மாதிரி பிளெயின் ஷேப்பில் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து பாஸ்தா எடுத்தோம் அப்படின்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு உப்பு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாஸ்தாவை சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு பாஸ்தா வந்து முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு வெந்து வரணும். நல்லா நம்ம வந்து கொதிக்க வச்சிருவோம். கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்தா வந்து நமக்கு நல்லா பெருசு பெருசாக வந்துருச்சு. முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இது தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வடிகரண்டி எடுத்துட்டு அதில் வந்து ஃபுல்லாக நான் ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். நமக்கு அந்த சூடு நல்லா ஆறிட்டு அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கும் இந்த பாஸ்தாவில் வந்து அந்த இது எல்லாம் நமக்கு போயிடும். இப்போ இதை வந்து நான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் தண்ணி நல்லா வடிய வச்சுட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நான் போட்டு வச்சாச்சு. வாங்க இப்போ வந்து பாஸ்தா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு நாலஞ்சு பூண்டை எடுத்து நச்சு வச்சிருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம முழுசாக சேர்க்கறத விட இந்த மாதிரி நம்ம நச்சு வச்சோம்னா நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பாதி குடமிளகாய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கேரட்டையும் தோல் சீவிட்டு ஒரு ஒரு இது சின்ன கேரட்டாக ஒரு கேரட் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து வெங்காயம் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுடுறேன். ரெண்டு மூணு செகண்ட் நம்ம வந்து தொடர்ந்து வதக்கிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற குடமிளகாயும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம இதை வந்து எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பொடிசாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போதான் நமக்கு நல்லா வெந்து வரும். நம்ம ரொம்ப பெருசாக கட் பண்ணோம்னா நமக்கு வேகத்துக்கு டைம் எடுக்கும். இப்போ நான் வந்து கேரட்டையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாகவே நான் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. இருந்தாலும் நமக்கு ஒரு பாதி அளவாவது நமக்கு வெந்து வரணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து உள்ளங்கையில் தண்ணி எடுத்துட்டு லைட்டாக நான் வந்து தெளித்து விட்டுக்கிறேன். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒன்று ரெண்டு தடவை நம்ம இந்த மாதிரி தண்ணியை லேசாக தெளிச்சிட்டோன்னா நமக்கு அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் லிட் போட்டு மூடி வச்சிடறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எனக்கு மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி எல்லாம் வத்திடுச்சு, காயும் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக நான் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா மட்டும் நான் கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு நல்லா ராஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாஸ்தாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்பைசியான மேக்ரோனி பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிளெயினாக செய்யறதை விட இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் காரத்துக்கு சில்லி பவுடர், கரம் மசாலா, தனியாத்தூள் எல்லாமே நம்ம போட்டு நல்லா ராஸ்மெல் எல்லாம் போய் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் இதுலேயே நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப்பும் இதில் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் அவ்வளோதான், நம்மளுடைய பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நம்மளோட எம்மியான ஸ்பைசி மேக்ரோனி பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட சாஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். உங்கள் கிட்ஸுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்தது, எப் அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.